வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வாரம் 1000 ரூபாய் வரைக்கும் எளிதாக எப்படி சேமிக்கலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணம் சேமிக்கிறது ஒரு சிக்கலாக இருக்கலாம், ஆனால் சில மாற்றங்கள் மூலம் பெரிய அளவில் பணத்தை சேமிக்க முடியும். இந்த யுக்திகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சிக்கனமான வாழ்க்கை உங்களுடைய ஒரு புதிய முன்னேற்றத்திற்கான ஒரு வழியை வகுக்கும்.
டிப் நம்பர் 1, செலவுகளை கணக்கிடணும். அதாவது உங்களுடைய மாத வருமானம் எவ்வளவு என்பதையும் நீங்கள் செய்யும் செலவுகள் எவ்வளவு என்பதையும் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி நீங்கள் அந்த கணக்குகளை நீங்கள் கணக்கு பார்க்க வேண்டும். எவ்வளவு வீட்டுக்கு தேவையான பில், கரண்ட் பில், அந்த பில், நிறைய பில் இருக்கும்ல, அது எவ்வளவு பில் செலவாகிறது ஒரு மாதத்திற்கு, அதையும் உணவுக்காக நீங்கள் எவ்வளவு செலவு செய்கிறீர்கள், பயணம், அதாவது சில ஊருக்கெலாம் போவீங்க, இல்லை டூர் போவீங்க, ஏதாவது ஒரு பயணம் மேற்கொள்ளுவீங்க, அந்த பயணத்திற்கு எவ்வளவு செலவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த செலவுகளை நீங்கள் நோட்டில் குறிப்பிடணும். குறிப்பிட்டு இதை அனைத்தையுமே நீங்கள் வகைப்படுத்தணும். வகைப்படுத்தும் பொழுதுதான் எதில் உங்களுக்கு அதிகமாக செலவாகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து மெடிசன், எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதோ ஒரு ரீசனாக பிபி இருக்கும், சுகர் இருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் மாதம் முழுக்க ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்படி இருந்தால் அதனுடைய செலவையும் நீங்கள் எழுதணும். எதில் இங்கே செலவு அதிகம் ஆகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்கிறதுக்கு நீங்கள் செலவு செய்கிறத கண்டிப்பாக ஒரு நோட்டில் நீங்கள் எழுத வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மாதம் நீங்கள் 20,000 சம்பளம் வாங்குறீங்கன்னா 5,000 வீட்டு வாடகை, 3,000 உணவுக்காகவும் 2,000 பயணத்திற்காகவும் என்பதை டீட்டெயிலாக தெளிவாக நீங்கள் எழுத வேண்டும்.
ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதாவது வெளியில் போய் நம்ம அதிகமாக ஹோட்டலில் சாப்பிடுவோம். அப்புறம் அது தேவையில்லாமல் சும்மா சும்மா ட்ரெஸ்ஸு, சில பேர்லாம் தேவையில்லாமல் ட்ரெஸ் எல்லாம் எடுப்பாங்க. இப்போ தீபாவளி, பொங்கல், பர்த்டே இல்லை மேரேஜ் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா ட்ரெஸ் எடுக்கிறது வேறு. சில பேர்லாம் வாரம் சேல்ரி வந்த உடனே ட்ரெஸ் எடுப்பாங்க, மாதம் மாதம் எடுப்பாங்க சேல்ரி வந்தோடனே. அதே மாதிரி போய் ஹோட்டலில் போய் அடிக்கடி உணவு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே நம்ம கம்மி பண்ணும் பொழுது நமக்கு வாரம் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரை கூட நம்ம சேமிக்கலாம். இது சில அப்ளிகேஷன், சப்ஸ்கிரிப்ஷன் இந்த போன்ற செலவுகளை நம்ம குறைக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸாம்பிளுக்கு வீட்டிலே நம்ம சமைச்சு சாப்பிடணும். அப்படி வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிடும்போது சில நேரங்களில் சாப்பாடெல்லாம் வீணாயிரும். அந்த சாப்பாடை நம்ம வீணாக குப்பையில் கொட்டாமல் அதை நம்ம யூஸ் பண்ணணும். எப்படின்னா, இப்போ அந்த சாதத்தை வச்சு நம்ம வடகம் செய்யலாம். அந்த சாதத்தை ரெடி பண்ணி வெயிலில் காய வச்சு வடகம் செஞ்சு அதை நம்ம மறுநாள் அந்த சாதத்துக்கு ஒரு சைடிஷாக நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம உணவுகளை நம்ம வீணாக்காமல் பயன்படுத்தணும். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய செலவுகளை கண்டிப்பாக குறைக்க முடியும்.
மூணாவது டிப் என்னென்னா, நம்ம பட்ஜெட்டிங் பழக்கம். அதாவது நம்ம பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம செலவு பண்ணணும். அதாவது ஒரு வாரத்துக்கு 1000 ரூபா எடுத்துக்கிறேங்க. அந்த 1000 ரூபா தான் இந்த வாரம் முழுக்க நான் செலவு பண்ணணும். இதை தாண்டி நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணணும். அப்படி மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த 1000 ரூபா தாண்டி நீங்கள் ஒரு ரூபா கூட வெளியில் எடுக்க மாட்டீங்க. அந்த 1000 ரூபாயிலே மீத காசு இருக்கும். அதை நெக்ஸ்ட் வாரத்துக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செலவு பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு தெளிவான மைண்ட் கிடைக்கும், மனநிலை கிடைக்கும். உங்களுடைய மனமும் வந்து ஒரு நிம்மதியான ஒரு மைண்டாக மாற ஆரம்பிக்கும். நாலாவது டிப் என்னென்னா, சிக்கனமான வாழ்க்கையை வந்து நீங்கள் பின்பற்றணும். அதாவது டெய்லி வந்து நீங்கள் சேமிப்பு உண்டியலில் வந்து ஒரு 50 ரூபா போட்டு சேமிச்சுட்டே வாங்க. அது உங்களுக்கு பின்னாடி என்னைக்காவது ஒரு நாள் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகும், காரில் போனால் கார் டிரைவருக்கு வேறு நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்கணும், பெட்ரோலுக்கும் செலவாகும். அதனால் பஸ்ஸில் போயிருங்க. அந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் சோலார் லைட் யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் வந்து எல்இடி பல்ப் இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு மின் மற்றும் எரிபொருள் செலவு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குறையும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது தவிர்க்க முடியாத சூழலில் நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போகலாம். ஆனால் வந்து சும்மா டெய்லி நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லைல்ல. டெய்லி நீங்கள் வந்து கவர்மெண்ட் பஸ், அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அந்த பஸ்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் டிக்கெட் வந்து ரொம்ப கம்மி தான், உங்களுக்கு செலவும் குறைய ஆரம்பிக்கும். அஞ்சாவது டிப் என்னென்னா, ஆட்டோமேட்டிக் சேவிங். உங்கள் கணக்கில் வந்து ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு வச்சுக்கிறேங்க. அதில் வந்து 1000 ரூபா தனியாக ஒரு சேமிப்பு வந்து வச்சுக்கிறோங்க பேங்கில். இது வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து உதவ ஆரம்பிக்கும். அதனால் வந்து கணக்கு இது வங்கியில் போய் நீங்கள் 1000 ரூபா வாரத்துக்கு சேமிக்கிற மாதிரி ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிறேங்க. ஆறாவது டிப் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்புங்க, ஸ்மார்ட் ஷாப்பிங் டிப். நம்ம எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னா, offer, bulk buying, local market, MRP ரேட்டில் போட்டிருக்கிறத தயவுசெய்து வாங்காதீங்க. அதாவது கம்பேர் பண்ணி வாங்க, எம்ஆர்பிக்கும் ஆஃபரில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இப்போ சில பேர்லாம் வந்து லோக்கல் கடையில் வாங்குவாங்க. அந்த கடையிலலாம் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்கோம், 50 ரூபா போட்டிருந்துச்சுன்னா அந்த 50 ரூபாய்க்கு விற்பாங்க, இல்லைன்னா 55 ரூபாய்க்கு விற்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி யாரும் வாங்கி ஏமாறாதீங்க. நீங்கள் வந்து ஆஃபர்லேயோ இல்லை பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து எம்ஆர்பியை விட இப்போ 50 ரூபானா எம்ஆர்பி 50 ரூபா போட்டிருந்துச்சுன்னா 45 ரூபாய்க்கு விற்பாங்க, இல்லை 48 ரூபாய்க்கு. இப்படி நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பணம் மிச்சமாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி உங்கள் பணத்தை வந்து சேமிங்க. ஏழாவது டிப் என்னென்னா, சேமிக்கிற பழக்கத்தை குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சேமிப்பு பழக்கம் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அவங்களுடைய ஃப்யூச்சருக்கும் அது ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ வந்து சேமிக்கணும். எல்லாருமே வந்து ஒரு சின்ன உண்டியல் வச்சு சேமிக்கணும். அதை குழந்தைகளுக்கு ஒரு உண்டியல் கொடுத்து அவங்கள நீங்கள் டெய்லி ஒரு 1 ரூபாயோ இல்லை 2 ரூபாயோ போட்டு சேமிக்கிற பழக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துங்க.
அடுத்து வந்து எட்டாவது டிப்ஸ் என்னென்னா ஃபினான்ஷியல் கோல். ஃபினான்சியல் கோல் வந்து நீங்கள் எப்போவுமே வச்சுருக்கணும். அதாவது நான் 3 மாதத்தில் வந்து 12,000 சேமிக்கணும், இல்லை 6 மாதத்தில் நான் 1,00,000 சேமிக்கணும், இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோலை வச்சுருக்கணும். அப்படி வைக்கும் பொழுது தான் உங்களுடைய இலக்கு வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து வேகமாகவே வந்து சேமிக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளர் தான். வாரம் நீங்கள் 1000 ரூபா சேமிச்சிட்டிங்கன்னா 6 மாதத்தில் உங்கள் கையில் 24,000 ரூபா வந்து இருக்கும். ஸோ சிக்கனமாக நீங்கள் பழகிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வேறு மாதிரி மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.